எங்க அவங்க கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் உடம்பு சரி செக் பண்ண போயிருக்காங்க.
இல்ல நம்ம ஊராட்சியில இருந்து சம்பளம் வாங்குறது இப்ப யாருமே இல்லையா? மேடம் ஒரு ஆள் தான் இருக்காங்களா?
அதாவது மஞ்சளும் அவர் ரெண்டு பேரும் வந்து ஊட்டுநர் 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 ரெண்டாவது கம்ப்யூட்டர் கூட அப்புறம்
மஞ்சள் வாங்க. ஆ? யார் அவங்கள சூப்பர்வைசர் பண்றதா? சூப்பர்வைசர் பண்றதா?
ரெண்டு மாசம் ரெண்டாவது.
இன்னைக்கு வரணும்ல. அப்ப ஆளை மாத்துங்க, ஆளை மாத்துங்க, வராத ஆளை மாத்துங்க.
வராட்ட ஆள மாத்துங்க.
ஏன் சந்திரியிலன்னா வந்து அன்னைக்கு வந்து என்ன சொன்னாங்க? தண்ணி வரல. சந்திரியில தெரியும், இருபது வருஷமா பைப்ல தண்ணி வந்திருக்கா?
அந்த
பைப்ல தண்ணி வரல.
அல்ல நைட்டு
நான் தண்ணி வரல அப்படின்னு சொல்லும் போது என்ன சொன்னாங்க?
கமிட்டி கேளுங்க.
அதெல்லாம் தண்ணி நல்லா வருது.
வாயை திறக்க மாட்டாங்க. ஆளெல்லாம் மாத்த முடியாது உங்களை, சரியா?
நான் இருபத்தி ஏழு வருஷம் அது இந்த ஊருக்கு வாக்கப்பட்டு வந்து தண்ணி வந்து சொன்னாங்கல்ல,
பிரசிடண்ட் மாத்திடுவாரு, பிரசிடண்ட் மாத்திடுவாரு, பயப்படாதீங்க. பதவியில முடிஞ்சு வச்சு பேசுங்க.
தண்ணி வருதுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா,
அதுல ஆஹ்
வரல நீங்க இருபது வருஷமா தண்ணி வரல, ஆனா தண்ணி வருதுன்னு.
ஆனா கரண்ட் பில்லு கட்டியிருக்கு, அதை சொல்லுங்க. கரண்ட்
ஆஹ்
வரி தண்ணி வரி கட்டிருக்காருல்ல.
பில்லு
தண்ணி வரியே கட்டியிருக்கு. நம்ம அதை பேசியிருக்கோம்.
வருஷத்துக்கு ரெண்டரை லட்சம் கட்டிருக்கான் தண்ணி வரி. எப்படி பத்து வருஷமா செலவு தண்ணி வரி சந்திரி இருக்கும், கிளஞ்சில வரைக்கும் வந்திருக்கேனே, அதை எப்படி கட்டினா ரெண்டரை லட்சம் ரூபா வருஷத்துக்கு?
குடி தண்ணியே கிடையாது. இல்ல அதெல்லாம் மேடத்திட்ட முதல்ல சொல்லு.
அது வந்து துப்புரவு கரெக்டா போடும். அது துப்புரவு அவங்க
அப்படியா? சைத்தலையில சைத்தலையில கீழத்தூர்ல வந்து வடகடைசி ரோட்டெல்லாம் பார்த்தாங்களா?
மூணு போது கிராம சபை ஆறு மாசத்துக்கு தானே வருது.
என்னைக்கு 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 கூட மக்களை கூட்டு வந்து பொடி போட்டிருக்காங்க சொல்லுங்க,
மாசம் மாசம் போடல. என்ன கிராம சபை அடுத்ததையா கண்டிப்பா
சொல்லுங்க, நில்லுங்க, சொல்லுங்க. என்னைக்கு அந்த அம்மாட்ட போன் பண்ணி சொல்றேன். ஒரு நாள் சொன்னேன், அம்மா இந்த மாதிரி, உடனே ஆள் அனுப்பி போட்டாங்க. அவங்க வாராங்களோ வந்து நிக்கிறாங்களோ இல்லையோ, போன் பண்ண அட்டன் டயத்துல ஆள் அனுப்பி போட்டு கிளீன் பண்றாங்க. ஏன் நீங்க இந்த ஊக்க பணியாளர் வந்து எத்தனை இடத்துல வந்து சைத்தலையும் அங்கேயும் போர் இந்த குளோரிக்கு போ பவுடர் எல்லாம் போட்டிருக்காங்க சொல்லுங்க. என்னைக்கு சைத்தல ஊர்ல மஞ்சளா தான் ஊக்க பணியாளர் தெரியுமா யாருக்காவது? அவங்க பேர் தெரியும், அவங்க பேரு இந்த ஊருக்கு சைத்தலைக்கு நல்லா தெரியும். ஊக்க பணியாளர் அவங்க தெரியுமா? இல்ல அவங்க பின்னாடி என்னைக்காவது வந்து அங்கன செய்ய இங்கன செய்யணும் வந்து நின்றுருக்காங்களா?
வந்து எம்எல்ஏ
சைத்தல ஊருக்கு வந்ததே கிடையாது, வந்ததே கிடையாது.
ஊருக்கு வந்து சேர்த்து வந்ததே கிடையாது.
அன்னைக்கு எம்எல்ஏ தரப்பு
எம்எல்ஏ வந்து தான் வந்துருக்கோம்.
அதுல வர
ஏங்க ஆஹ்
ஆமா.
ஆமா,
அப்போது வந்து போட்டோ
அப்படியா?
அப்படியே அப்படியே இப்ப வாங்க எல்லாரும் போவோம் கிழக்க.
இப்ப அவங்க அவங்களும் வருவாங்க.
இந்த தண்ணி போய் அங்க வலியுற இடத்துங்கள கடைசி இடங்கள்ல எத்தனை மீட்டருக்கு அப்படியே கல்லும் கல்லுமா கிடக்குன்னு பார்ப்போம். அதெல்லாம் வந்து போட்டோ எடுத்தாங்களா?
அதான் அவங்களுடைய சூழல் வேலையா அது.
இல்ல இல்ல.
அது அது அவங்களுக்கு வந்து வீடு
அது எங்க
ஆஹ் ஆஹ்
வீட்டுல வேலைதான், வீட்டுல அதுதான்.
வீடு
எங்க சொல்ற அந்த அம்மா சொல்றாங்க.
அவருக்கு அந்த தான் பழகிட்டாங்க.
செய்யற வேலை கிடையாது. இவங்க மேனேஜ் பண்ற வேலை
ஆ
அந்த
இவங்க பாக்குறத போட்டோ எடுத்து
சரி, அடுத்து
வருஷத்துல இருந்து அறிமுகமாச்சு.
இது
முதல்ல முன்னூத்தி பத்தொன்பது ரூபா இருந்தது.
ஆமா, முழுக்கமா அது வந்து காங்கிரஸ் அது வந்து முழுக்கமா எவ்வளவு போடணும் அது முழுக்கமா அப்படியே ம்.
முன்னூத்தி முப்பத்தாறு ரூபாய் ஏறும். முன்னூத்தி முப்பத்தாறு ரூபாய் ஏறும்.
அவங்களுக்கு முன்னூத்தி முப்பத்தாறு ரூபா. அப்புறம் அந்த ஊனமுற்றோருக்காங்கள ஊனமுற்றோருக்கு
ஆமா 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 அது ஓகே. இப்ப நம்ம நம்ம ஏறி நம்ம சந்திரகிரி பஞ்சாயத்துல வந்து ஊனமுற்றோர்ல மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
மொத்தம் இருபத்தஞ்சு பேர்.
இருபத்தஞ்சு பேர் இருக்காங்களா? லிஸ்ட் கிடைக்குமா?
ரெண்டு பேர் ரெண்டு குரூப் சேர்ந்து
லிஸ்ட் கிடைக்குமா?
நாளைக்கு தரோம்.
ஆ சரி.
அதே மாதிரி முன்னூத்தி முப்பத்தாறு ரூபாய் கான்ட்ராக்டர் அவங்க போட சொன்னாங்க.
ம் ம்
வந்து எனக்கு சம்பளத்தை எடுத்து கொடுத்துருந்தாங்க. நம்ம ஊர்ல பிரச்சனை பண்ணுவாங்கன்ட்டு நான் போட மாட்டேன், நான் உங்களுக்கு பிடித்தாலும் போடுங்க.
ம் ம்
நாங்க அதுக்கும் எனக்கு கம்ப்ளைண்ட் வந்து வந்து வந்தபடியே போட்டேன்.
ம் ம்
போட்டுட்டு இருக்கும்போது முன்னூத்தி முப்பத்தாறு ரூபாய் அது நீங்களே வச்சுக்கோங்க, நாலு லட்சம் ரூபாய் எனக்கு லேட் ஆகுது, அதனால ஐம்பதாயிரத்தை நீங்க போட்டுருங்க.
ம் ம்
ஜியோடெக் வந்து என்கிட்ட வந்து டூ ஜீரோ ஐம்பது இருக்கு.
ம் ம்
அப்புறம் ஒரு ஆள்கிட்ட கேட்கணும்னா அந்த அந்த ஆளுக்கு போட்டு விட நேரம் வந்து அது போட்டு தான் அதையும் ஒரு கம்ப்ளைண்டா போட்டாங்க.
ஆ ம் ஓ
நான் வந்து கரெக்டா இருப்பேன்.
அவங்க போட்டா சொல்லுவாங்க.
என் வேலையில பாத்துக்கோங்க, சுந்தரிய கரெக்டா இருப்பாங்க, நான் கரெக்டா இருப்பேன்.
ஆ
அதை போட்டாலே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க கான்ட்ராக்ட் வேலைக்கு போட்டது முன்னூத்தி முப்பத்தாறு ரூபாய்.
ஆ நீங்க உங்க உங்க பேர் பொன்னம்மா?
நான் வந்து உமா, நம்ம ஊர் பாத்துக்கோங்க.
உமா உமா சரி சரி.
அதுல நான் என் இதை நான் சொல்றேன், அதுதான் இன்னைக்கு மெயினா வந்தேன்.
பொன்னம்மா நம்ம ஊர். ஆ ஆ ஆ
என் வேலையில வஞ்சரியில கேட்பாங்க, எல்லாத்துக்கும் நான் கரெக்டா இருப்பேன். என் மேல எந்த கம்ப்ளைண்ட் வராது. நம்ம ஊர் மக்கள்கிட்ட கேட்டுக்கோங்க.
அந்த காங்கிரஸ் வந்து அவங்க காங்கிரஸ் எடுத்து கொடுக்கணும்.
கான்ட்ராக்ட் வேலை வந்து எடுத்து நடத்த சொல்லியிருக்காங்க.
இது யாரும் பண்ண முடியாது.
அதனாலதான் போட்டிருக்கு. வீடியோவை என்கிட்ட பேசினாங்க. அவங்க வந்து நேரடி பேசி அந்த கேட்டுக்கோங்க.
இப்போ உங்க அட்டையில வந்து நீங்க சம்பளம் போட்டு கொடுத்தா வச்சுக்கோங்க, அந்த பணத்தை நீங்க எடுத்து கொடுக்கணும் கான்ட்ராக்ட்.
என் வேலையில எப்பவுமே நான் கரெக்டா இருப்பேன்.
ஆமா, அதுல வந்து அதுக்கு நம்ம ஆளை போட்டு கொடுக்கணும்.
கம்ப்ளைண்ட் கிடையாது. நேத்து வந்து பேசினாங்க.
அந்த இப்போ நாலு லட்சம் ஐம்பதாயிரம் போறாங்க.
நேத்து என் மேல
அது அந்த ஐம்பதாயிரம் எடுத்து
என்னம்மா உட்காருங்க, உட்கார முடியல.
அப்படியே அடுத்த அந்த நாளைக்கு வந்து இப்போ அட்டை
அடுத்து என்ன கே- கேட்டு பாவம் அந்த அம்மா உட்கார முடியாது பாருங்க.
சேர் இல்லையா?
ஓடுறாங்க. அவங்களுக்கு ஒரு வாரம் முடிஞ்சு போச்சு. அதுக்கடுத்த வாரத்துக்கு அந்த அட்டைக்கு அடுத்து உள்ள நம்பருக்கு தான் வரணுமா இல்ல அதே அந்த
இல்ல, அது வந்து அவங்க இஷ்டம், யாரையும் போடலாம். அது யாரும் யாரும் போடலாம், காங்கிரஸ் யாரும் போடலாம்.
அது கான்ட்ராக்ட் வந்து நம்ம யாருமே போடலாம். போடவே இல்லை.
அதே மாதிரி உங்களுக்கு இந்த வேலை போட்டு.